எல்லாம் தானும் கட்டி ஐயா கருங்கச்சை சுங்கமிட்டு
ஐயா கருங்கச்சை துங்க விட்டு
அட இடதுபுறம் இசையிலே உனக்கு யமனோட அச்சாரமா
உனக்கு எமனோட சரமா.
வாராண்டா கருப்பா. கைதட்டு கைதட்டுங்க கைதட்டுங்க, நல்லா உற்சாகப்படுத்துங்க. அருளளிக்க போற கைதட்டுங்க. வாடா கருப்பா, கம்ப கருப்பா வாடா. ஏய் கைதட்டு கைதட்டுங்க, அருமையான ஒரு கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏய் கருப்பு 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 கருப்பு. எங்க கருப்பு வாடா. ஆள புடிங்க, ஆள புடிங்க, விழா கமிட்டியாளர் புடிங்க. வாடா கருப்பா. அண்ணா ரெண்டு கருப்பா புடிங்கண்ணே, பிடிக்கிறது ரெடியா இருங்க. சாமியாடி வந்தா கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. நம்ம ஊர் அருமையான ஒரு கை தட்டுங்க. இப்பதான் புளியம்பழம் உழுப்புற மாதிரியே சவுண்டு இருக்குது. கைதட்டு கை தட்டுங்க. சொல்றப்ப ரெடியா ஒரு 10 பேர் ரெடியா இருந்துங்கண்ணே விழா கமிட்டியாளர்கள். பொறுமை சாமி, பொறுமை பொறுமை. கொலவை சத்தம் போடுங்கம்மா. கொலவை போடுங்க, கொலவை போடுங்க. விடுங்க விடுங்க விடுங்கண்ணே, சொல்றப்ப ரெடியா இருங்கண்ணே. தார்பாய ஒதுக்குங்க.
உள்ள ஏய் வாடா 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 கருப்பு கருப்பு கருப்பு. ஏய் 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 ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ கருப்பு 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 கருப்பு. ஐ ஐ ஐ என்னப்பா என்னப்பா கருப்பு. கைதட்டு கைதட்டுக்கம்மா. ரட்டக்கு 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 ரட்டக்கு. ஐ ஐ ஏய் ஏய் உய் உய் ஆஹா உய் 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 வாடா வாடா. ஆள புடி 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 புடி. இடுப்ப புடி, வைத்த போட்டு அமுக்காம இடுப்பை மட்டும் புடிங்கனே. வைத்த போட்டு அமுக்காத அமுக்காத. கொடுக்காச்சுல எடுத்து போயிடு. கொடுக்காச்சு இருக்கா? எந்த கருப்புப்பா? ரெண்டு கொடுக்காச்சு மேவா? சின்ன கருப்பு அப்படியே கூட்டிட்டு வாங்கண்ணே. அருவாள் ஒரு ஆள் வாங்கிக்கையா, அருவாள் ஒரு ஆள் வாங்கிக்கையா. கையில தூக்கியா, இல்லைன்னா செந்துக்கோ தூக்கியா. தீப்பந்தத்தை வாங்கி ஓரமா போட்டு தூக்குங்கய்யா. ஆளு பத்தாதுனே வாங்கினே. வயிற்ற பிடிச்சி தூக்காதையா. செந்துக்க காலோட சேர்த்து பிடிச்சி தூக்கு. என்ன ரெண்டு பின்னாடி கொண்டு வாயா, பின்னாடி கூட்டிட்டு வாயா, அப்படியே கூட்டிட்டு வாயா. எல்லாம் அவர் நடந்து வருவார். பெருமடா கருப்பா.
பொறுமை பொறுமை. கோழி வச்சிருக்கிறது யாருப்பா? கொன்று விடாத, நீ கொன்று விடாத. ஹல் ஹல் கோழி எங்கிட்டு கொண்டு வா சாமி, இப்போயே கொஞ்சம் கொடுத்துறாத, இன்னும் ஆடி வரணும்பா. இங்கே வந்து இப்பொழுது அழகர்மலையில் வாழக்கூடிய 18ஆம் படி பெரிய கருப்பன் அருவாமலை ஏறி காய் குடிக்க போறாரு. எல்லோருமே எங்களுக்காக இல்லாட்டினாலும் அழகர்மலையை வாழக்கூடிய அந்த தெய்வத்து 18ஆம் படி கருப்பனுக்காக எல்லாருமே கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. பெண்கள்லாம் குலவ சத்தம் போடுங்க, ஆண்கள்லாம் விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணுங்க. விடுங்கண்ணே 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 சொல்றப்ப பொறுமை பொறுமை சாமி. சின்ன குழந்தைலாம் தூக்கி மடியில குறை வச்சுக்கோங்க. ஓய் அப்படி அடி விசில் அடி.
கருப்பா
வர்றாண்டா எங்க கருப்ப, வர்றாண்டா எங்க கருப்ப. வாடா வாடா அட்டா மீசா நல்ல முருகல்ல காமி கோபக்காரனடா. மீசா நல்ல மீசா நல்ல போடா. கருப்பு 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 கருப்பு. அட்டா தங்க கருப்பு. ஏய் வாடா வாடா. ஓய் ஓய். சபக்க சபக்க வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டே வராரு. சபக்க சபக்க அட்டா சபக்க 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 சபக்க. ஆட புடி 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 புடி. அருவாளை வாங்கினேன், அருவாளை ஒரு ஆள் வாங்கினேன். இங்க முன்னாடி கொண்டு வாங்க, முன்னாடி கொண்டு வாங்கினேன், இங்கிட்டு கொண்டு வாங்கினேன். அங்கிட்டு நிக்க முடியாது, ஆள் ஹைட். இங்க கொண்டு வா ஒரு ஆளு. சாமியை இருந்தேன் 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 சொல்றப்ப சாமியை கூட்டி வாங்கினேன். அண்ணே அருவா பிடிக்க ஒரு 10 பேர் வாங்க. இங்கிட்ட 5 பேர், இங்கிட்ட 5 பேர். அண்ணே முன்னாடி சென்டரில் நின்று நீ விட்டா மேடைக்குள்ள வந்துருவோம் இல்லையா? அப்படி நின்று சாமி, அப்படி நின்று, அப்படி நின்று. அருவாளை முட்டைக்குள்ள இறக்கி பிடிங்க. அருவாளை பிடிக்க இன்னொரு 10 பேர் வாங்கண்ணே. ஆள் வெயிட் ஆனாலுண்ணே வாங்கண்ணே. பழனிசாமிண்ணே சொல்லுண்ணே. நெளிவு பார்க்குறியா? இல்லை கேமராலாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வைங்க.
டே கோவாலு கோமா கேமரா அங்கே எடுத்துருப்பா, சாமி வந்துருச்சு இங்கே. அண்ணே சாமியை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு பின்னாடி ஒரு 4 பேர் நின்றுக்குங்க. அருவாமலை ஏறினவனே இவ்வளோ நேரம் கை தட்டாச்சு, காப்பி குடிக்கிறப்பனாச்சும் கை தட்டுங்க. கோழி யாருப்பா வச்சிருக்கிறா? தம்பி செருப்பை கழட்டி போட்டுருண்ணே, செருப்பெல்லாம் கழட்டி போட்டுரு. டே கிரிமண்டியா தம்பி, கோழி சா வச்சிருக்க தம்பி, செருப்பை கழட்டி போடுறா. கழட்டிட்டியா?
கண்டிப்பா கண்டு கண்டு.
எல்லாருமே கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. விட்டு சொல்றப்ப சாமியை விடுங்கண்ணே. கேமராவை பார்த்து வச்சுக்கோங்கண்ணே, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நீங்க பாட்டு பிடிக்கணுமா? இந்த படிச்சிருவோம். ஹல் ஹலோ விடுண்ணே, சொல்றப்ப பிடிச்சிக்கோங்கண்ணே. காய் குடிக்க போறாரு, இப்போ எப்படி பாட்டு பாடுறது? ஹல் ஹலோ கைதட்டி கைதட்டி எல்லாம் நகர்ந்து நிற்குங்க. ஆளை விடு விடு விடு.
Hi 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 hi.
வந்தாண்டா எங்க கருப்பு வரான் தந்தாண்டா, டேய் வந்தாண்டா அட்டா வந்தாண்டா எங்க கருப்பு வரான் தந்தாண்டா எங்க கருப்பு. தூய்
வந்தாண்டா எங்க கருப்ப, அவர் வாராரு எங்க கருப்ப. அருவா நல்ல மேலே ஏறி வாராரா
அடிபாபா அடிபலகா மரங்க உண்டு வண்டி வடி பாபா அடிபலகா மரங்க உண்டு வன் சிலையாக நிற்கிறாரே தெய்வமான கருப்பசாமி வாரா.
வாரா வாராரா ஐயா வாராரா ஐயா வாராரா எங்க கருப்ப,
கைதட்டு கைதட்டு கைதட்டு. அண்ணா இருண்ணே, சொல்றப்ப பிடிக்கிறேன், சொல்றப்ப புடி.
அவர் வாராரா எங்க.
கைதட்டு கைதட்டு. கைய விட்டுரு, கோழியை கொடுப்பா. கைய விட்டுரு கைய விட்டுரு. அருவாளை இறக்கி புடி. கேமரா ஜூமிங் ரோலிங் ஆக்ஷன். கைதட்டு கைதட்டுங்க. இந்த சாமி இருந்த பெண்களை பிடிச்சுக்கோங்க. கைதட்டுங்கம்மா கைதட்டுங்க. அருமையான ஊரு நம்ம ஊரு. இந்த சாமி இருந்த பெண்கள் சொந்தக்காரன் வந்து பிடிக்குமாப்பா.
ஏம்மா குடவை போடுங்கம்மா, பெண்கள் குடவை போடுங்கம்மா, ஆத்தாக்கா குடவை போடுங்களா.
ஆத்தி
ஏம்மா கை தட்டுங்கய்யா, இவ்வளோ பேர் இளைஞர்கள் பெரிய ஆள்லாம் இருக்கு, கையை தட்டுங்க, தெய்வத்துக்கு தானே பண்ணுறியே. தட்டுங்க கையை, குடவை போடுங்கம்மா. ஒன்று ஒன்று இந்தா என் துண்டை கிட்ட காணாம. அருவாளை கையில் கொடுத்து அப்படியே விலகுங்க. சாமியை விடுங்க.
விடுங்க, கையில் கொண்டாரு வாழ. பின்னாடி வா, பின்னாடி வா. Hi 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 Karuppa, hi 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 Karuppa, hi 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 hi. வாரார் கருப்பன் வாரார், அவர் வாரார், கருப்பன் வாரார். Hi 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 hi. அப்படியே உள்ள கொண்டு வாங்க, உள்ள கொண்டு வாங்க, உள்ள கொண்டு வாங்க. ஐயா அப்படியே உள்ள கொண்டு போங்க, உள்ள கொண்டு போங்க. ஏம்மா உள்ள கண்ணாடி எடுத்து வைங்கடா. ஏம்மா எல்லாரும் முன்னாடி வாங்க. ஆத்தா வாங்க, எல்லாரும் தாய்மாரெல்லாம் முன்னாடி வாங்க. 90 வாங்க வாங்க, இப்போ வருவாங்க கீழே இறங்கி. 10 நாளுக்கு நடந்து வரக்கூடாதா? கும்பியடா. ஆ.